இன்றைய பைபிள் வசனம். இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தம் அறிவால் மற்றவரை கூர்மதியாளராக்கலாம். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் பதினேழு. ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் முப்பத்தி இரண்டு. உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள். ரோமர் அதிகாரம் பனிரெண்டு வசனம் பத்து. குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகிறவர். குற்றத்தை திரும்ப திரும்ப நினைவூட்டுகிறவன் நட்பை முறிப்பான். நீதிமொழிகள் அதிகாரம் பதினேழு வசனம் ஒன்பது. இன்றைய ஜெபம். நித்திய பிதாவே, நான் என் பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கற்பிக்க முற்படும்போது தயவு செய்து என்னை ஆசீர்வதியுங்கள். அவர்களையும் அவர்களின் தலைமுறையையும் ஆசீர்வதித்து உங்கள் ஆசீர்வாதத்தில் அவர்களை வழி நடத்துங்கள். இதனால் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு துடிப்பான மற்றும் உணர்ச்சி மிக்க நம்பிக்கையை வழங்குவார்கள். எங்கள் தலைமுறையினர் அனைவரும் எங்கள் மேய்ப்பராக உன்னில் மிகுந்த மகிழ்ச்சியை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.